இந்த படத்துல இசையமைப்பாளர் அவதாரம் எடுத்து வந்திருக்கும் எங்களது அன்பு அண்ணன் அதிகபட்சம் ஒன்பது அஞ்சு ஒன்பது பத்து முயற்சி எடுக்கிறான் எண்பத்தி ஒரு வயதில் தனது வாழ்க்கையை முடித்து விட்டு காலமும் கடவுளும் கைகோர்த்து அழைத்து சென்ற மரியாதைக்குரிய டெல்லி சார் அவர்கள் நினைவாக நம்ம எல்லாரும் ஒரு நிமிஷம் எழுந்திருச்சி ஆசை உணர்ந்து பேசிடலாம் இதை அடி மனசுலேருந்து இருந்து பேசணும் கொஞ்சமாக பேசினா போதும் படம் கூடிய சீக்கிரம் அதை தயாரிப்பாளர் சொல்லுவாங்க அந்த ரிலீஸ் தேதிய தம்பி சொல்லுவார் அதனால் இது நான் சொல்ல ஆசைப்பட்டதை மரியாதைக்குரிய ராஜகுப்பார் சார் சொல்லிட்டாங்க மூன்று தினங்களுக்கு முன்பு பாரம்பரியம் உள்ள ஒரு யூனிவர்சிட்டியில் அர்ஜுன் சாருக்கு டாக்டர் பற்றி கொடுத்தாங்கன்றது ஒரு அற்புதமான செய்தியை நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஃபீல் கு டேரக்டர் சகோதரர் அரியமான் சார் மேடையில் இருப்பதெல்லாம் நான் பெருமையாக நினைக்கிறேன் எவ்வளவு பணம் சம்பாரிச்சோம் எப்படி வெற்றிகளை கொடுத்த உழைப்பு உண்டு தான் ஸோ அதான் கஷ்டத்தை எவ்வளோ ஒருவனுக்கு கடவுள் அதிகமாக கொடுக்குறானோ ஆயுஸ் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அதை நிச்சயமாக நான் நம்புகிறேன் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சக இயக்குநர்களை மேலே பார்ப்பது சந்தோஷம் அதெல்லாம் தாண்டி ஒரு எழுபத்தி ஏழு டு எண்பத்தி ஏழு பத்து வருட காலம் இந்த பூமியில் ஆட்சி செய்த ஒரு நாள் ஒரு மருந்துக்கு கூட சிறைக்கு போகாதவர்கள் மிகப்பெரிய புரட்சித்தரவில் புகழை மிகப்பெரிய ஒரு கவசமாக இருந்து காத்த ஆரம்பி ஐயா அவர்களுடைய அருமை மருமகன் சுய ஒழுக்க சிந்தனையாளர் நேர்மையின் உச்சம் எல்லாரும் சேர்ந்து வந்து அமர்ந்திருப்பதை போல சத்யஜோதி தியாகராஜன் ஐயா வந்து அமர்ந்திருப்பதை நான் நினைக்கிறேன் நீங்கள் எம்ஜிஆர் நீங்களே ஆரம்பியன் ஐயா நீங்களே எல்லோரும் நீங்களே மகிழ்ச்சி ஐயா என்னுடைய மகன் உமாபதி இயக்குநராக பரிமிக்கக்கூடிய இந்த விழாவிலே நீங்கள் வந்து அமர்ந்திருப்பது இவ்வளவு நேரம் அமர்ந்திருப்பது நான் கூட நினச்சேன் பேச்சுட்டோட இல்லாமல் அதை நீங்கள் ஆசைப்பட்டு அமர்ந்துருக்குறீங்க மறக்க மாட்டேங்கய்யா உங்களுடைய பொன்னான நேரம் ஒரு குடும்ப விழாவிலேருந்து வந்து உங்களுடைய பிள்ளையை ஆராதனை பண்ணுறீங்க ஆசீர்வாதம் பண்ணுறீங்க வாழ்க்கையில் எந்த நினைஞ்சு மறக்க மாட்டேன் ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா அடுத்ததாக நான் பேசுறதுல தம்பி சுரேஷ் சுரேஷ் காமாட்சி வந்து இந்த கதையை தம்பி வெட்டி குமரன் சொன்னதை போல ஒரே சந்திப்பு ரெண்டு மணி நேரம் படத்தை எப்படி ஓட்டி ஒரு சந்திப்பில் ஆமிச்சேன் தம்பி அண்ணன் அடுத்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னு திரும்பவும் சொல்லுகிறேன் இது சபைக்காக கிடையாது இந்த கதை உருவானதற்கான காரணம் நான் சின்ன வயசுல விட வயதில் மூத்தவர்கள் என்னை விட அந்த பூமியை முதல்ல பார்த்தவர்கள் அவர்கிட்ட பார்த்த உடனே அது குறிப்பாக கிழவுகளாக இருந்தால் கிளைவனாக இருந்தால் பத்து பன்னெண்டு வயசில் அருகில் அமர்ந்து சுருங்கி போன தசையை தடை விட்டு அவருடைய வாழ்க்கையை நான் கேட்பேன் தாத்தாவுக்கு எத்தனை மாதிரி சண்டை பிடிச்சி ஃபர்ஸ்ட் நைட் ஃபஸ்ட் நைட்டே நினைச்சா இல்லை கொஞ்சம் அஞ்சு நாள் சேட்டு நினைச்சா சண்டை போட்டு பிரிஞ்சது பிறகு யார் முதல்ல போய் பேசுவாங்க அப்படியா ஓஹோ இப்படி அந்த மலரும் நினைவுகளை விட்டு அப்படியே கொட்ட வச்சிருவாங்க கட்ட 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 பேச்சு துணைக்கு ஆகாமல் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் பேசுகிற பொழுது அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை வரிசைப்படுத்திடுறாங்க ஸோ அது இது எனக்கு ஒரு கனால தான் வாய் திறந்தால் பேசக்கூடிய சக்தி இருந்ததுன்னா அதுதான் இந்த ஸ்டோரேஜ் அதன் பிறகு ஓரளவு இந்த உலகம் எனக்கு ஒரு சிறிய பெயரை கொடுத்த பிறகு சகோதர பிரபு காலம் மூலமாக ஒரு பெயர் எனக்கு கிடைத்த பிறகு நான் என்னை பார்க்கக்கூடிய பெரிய தொழிலதிபர்களாக அவுட் ஆஃப் சட்டி பேசுற பொழுது தத்துவம் பேசுகிற பொழுது அப்படி மடைத்திருந்த விளைம உண்மையை கொட்டிடுறாங்க அது தனு தனுசு ராசி மீன் இலக்கணம் போராடம் அது நம்ம தான் தோணுது எல்லாம் சொல்லிவிடுவாங்க அப்படி நிறைய தொழிலதிபர்களுடைய கதையை நான் கேட்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலதிபர் மனிதரி புனிதராக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா அவருடைய நினைவுகள் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை அவர் ஒட்டுமொத்த ரகசியத்தையும் பச்சை குழந்தை போல கூடிய தண்ணி போல அப்படி கொட்டி தீர்த்தாரு அது உள்ளுக்குள்ள இருந்தது சரி இது எப்பாவது வடிவப்படுத்தணுமே அப்படின்னு நினைக்கிறப்பதான் எனது தாய் எனக்கு கொடுக்கவில்லை ஆனால் இன்னொரு தாய்க்கு பிறந்து எனக்கு தம்பியாக இருந்து என்னை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையினுடைய மிச்சம் உச்சம் எல்லாமே சம்தனிதான் அதை எல்லா இடத்துலையும் சொல்வேன் இந்த சினிமா என்னை எத்தனையோ புரட்டி எடுத்திருந்தது என்னை பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணத்தோடு இருப்பார்கள் என் பக்கத்தில் இருப்பான் என்றால் என் அன்பு தம்பி சப்தர்கனி தான் எனது ஒட்டுமொத்த உறவுகளும் என் சொந்தம் ஒட்டுமொத்தமாக விட்டாலும் தம்பி வீட்டில் போனால் தனியாக சந்தோஷம் பார்த்துக்கலாம் அதை விட்டு தான் எங்கள் வீட்டை மாற்றிக்கிட்டே இருந்தாங்க ஏய் என் தம்பி இருக்கான் ஏய் என் தம்பி கொஞ்சம் மரியாதை லைட்டாக எட்டு ஏழு மணிக்கு கொடுத்து ஏழு பத்துக்கு வந்தாவே எனக்கு நாள் கவனப்பான் நேரம் என்னடா அஞ்சு நாள் ஷூட்டிங் போல என்ன வேலு பத்துக்கு வரது காஃபி ஓ அப்ப தம்பி சமுதிரி போன போட்டோம் அப்படின்னா வேற வழியில ஒரு பிள்ளைய வச்சு தானே வாழ்ந்துட்டு இருக்கு அப்ப அப்ப உன் வரைக்கும் பெரிய ஆத்தாடி பிடித்தா அங்கே போயிடுவாரு இது என்னடா ஸோ அந்த மாதிரி சமுத்திரக்கணி யார் படைப்பார் ஒரு புனச்சித்திர நடிகன் நல்லா நடிப்பேன் எல்லாரும் தெரிஞ்ச விஷயங்கள் தான் வினோதய சித்தம் என்ற ஒரு கதையை எனக்கு படைத்து போறவிட வார இடமெல்லாம் கொண்டாட வைக்கிற பொழுது சமதி சார் அர்ஜுன் சார் கூட சொன்னாங்க என்ன பெங்களூர்ல உட்கார்ந்துட்டு இருக்கேன் இது ஒரு படம் பார்த்தாங்க சித்தம் ஓ அப்ப தெரிஞ்சுக்கிட்டே பார்க்காமலே சார் பார்த்துட்டு விடோதை சித்தத்தை தம்பி சமுதற்கடி படைக்காமல் கொடுக்காமல் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த கதையை வடிவப்படுத்திருக்க முடியாது வாய்ப்பே கிடையாது பிள்ளையார் சொல்லி எழுநூத்தி எண்பத்தி ஆறு சிலுவை குறி மூன்று குழிகளும் சேர்ந்தாலும் கூட இந்த அடி நாதம் என்பது தம்பி சமுத்திரி என்னை வைத்து எழுதி அதை வெற்றிப்படவா மாத்தி இருபத்தி ரெண்டு காட்சி பத்தொன்பது நாட்கள் அவதமான ஒரு படத்தை வினோதி சித்தம் என்பது பார்த்தா கொடுத்துச்சு அந்த தம்பி கொடுத்ததுக்கு பிறகுதான் என்ன நேரத்திலையும் என்னுடைய பசிக்கு அடுத்த முறையே சம்மிச்சு கொண்டு வருவாங்களா பொட்டாட்டி ஊர் போயிட்டு நான் தானே சமைக்கணும் அதே போல எனக்கென்று எப்பொழுதுமே ஒரு கதை வரும் என்றால் மத்தவர்கள் எதிர்பார்க்க முடியாது நாமளே சமைச்சு சாப்பிடுவேன் இந்த கதையை சமைத்தேன் நல்ல உணவை கொடுத்த பிறகு நானே சமைத்தேன் இந்த உணவு ஸோ அந்த உணவை யார்கிட்ட கொண்டு ஷேர் பண்ணிக்கிறதுன்ற பொழுது தம்பி சுரேஷ் காமாட்சி அவர்கிட்ட ஸோ உருவானதற்கு முதல் காரணம் அவர் அது கதையானதுக்கு காரணம் அது காவியமானதுக்கான காரணம் என்பது தம்பி சுரேஷ் காமாட்சி தான் சொல்லுவேன் எல்லாமே நம்ம எல்லாருமே பிள்ளைகளுக்காக தான் வாழ்க்கை ஊடக சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்காக தான் வளர்ப்போம் ஆஹ் ஏன்னா அந்த பிள்ளைகள் எந்த பிள்ளையுமே நம்மளை கேட்டுப்பாடு நம்ம சந்தோஷமாக இருந்தோம் எப்போ சந்தோஷமா இருந்தோம்னு ஒரு வாங்குன்னு யாரும் தெரியும் உன்னா எதிர்பார்த்து வளர்த்து எதிர் எதிர்பார்த்துக்கிறா வளர்க்குற எதுக்கு எதிர்பார்த்து வளர்க்குறேன் யார் ஏய் தான் ஏ வளர்த்த எதிர்பார்த்து வளர்த்து சொல்லிப்பா பத்து மாதம் அதையும் கூட நகைச்சுவைப்படுத்திருப்போம் என்ன பத்து மாதம் உள்ளுக்குள்ள ஒரே இருட்டு ஒரு ஃபேன் இல்ல ஒரு லைட் இல்ல பிறந்த பெஞ்சு தொடங்கி ஆறு இல்ல உலகத்தில் எதிர்பார்த்து முன்னால குழந்தைகள் ஸ்டெடி ஆயிட்டாங்க அப்படின்னா அதுதான் இந்த பூமியில நம்ம ஐம்பது அறுபது வயசுலயோ எழுபது வயசுலயோ எண்பது வயசுலயோ கண் மூடுகிற பொழுது நமது குழந்தைகள் இந்த உலகத்தில் தனியாக இருக்கிறார்கள் திறனாக அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த ஆத்மா அமைதி படைக்கிறது அமைதி அடைக்க சொற்க போகுது ஐயோ நடா போய் இந்த நாள் போனா இங்கே இருக்கான்னு தெரியலையே ஐயையோ அந்த புண்ண நாள் இல்லைன்னா அப்படின்னா வாய் நாரகம் தான் எவ்வளவு சொத்து இருந்தாலும் அந்த வகையில உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே துயரத்தில் தான் இருக்காங்க நிறைய பேர் பாக்கிறவங்க எல்லா தொழில்நாளர்களும் நாங்க கம்பி இருக்கிறோம் ஏல அப்ப நம்ம சரியான சூப்பர்யா அப்படிங்கிறது நிறையா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே அது அதிகார ரீதியாக இருந்தாலும் சரி பணம் படைத்து இருந்தாலும் சரி அவர்களுக்குள் மிகப்பெரிய ஒரு பொதுமையான உணர்வு தவிச்சு தக்கி தப்பி வெளியில் சொல்லாமல் அது என்னை பார்த்தவுடன் சொல்கிறாங்க இந்த கதையை நிச்சயமாக உணர்த்தாது உணர வைக்கும் உணர வைக்கக்கூடிய வகையில் இந்த கதையை வந்து நான் தான் டேரக்ட் பண்ணணும் சொல்லிக்கிட்டு இருந்தேன் தம்பி சுரேஷ் காமஞ்சி ஆனால் சரி மாதிரி போ தம்பி சுரேஷ் பார்த்துச்சு அண்ணே இன்னமே புகழ வாங்கினேன் ஃபர்ஸ்ட் ஷார்ட் ரெண்டு பேரும் கம்பைன்ட் டேரக்டர் போடணும்னு நினச்சுக்கிட்டு இருந்தோம் தம்பி ஒத்துக்க மாட்டேன்ட்டான் உமா வந்து ஒத்துக்க மாட்டேன் அப்பா நான் உங்களுக்கு அசோசியேட்டா பண்ணி கொடுக்குறேன் ஆனா நான் த்ரூட்டாக நினைக்கிறேன்டா நான் மூஞ்சி கோடினுடா கொஞ்சம் நான் ஓய்வு அப்படியே ரெண்டு பேரும் நான் த்ரூட்டாக நினைக்க போகிறேன் தம்பி அண்ணன் நடிக்க போது உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லப்பா டைவர்ட் ஆகக்கூடாது அப்படின்ற போது சுப்பிரமணியபுரம் என்ற ஒரு படத்துடைய விஷயம் சுப்பிரமணியபுரம் என்ற படத்திலே தம்பி நீ என்னுடைய மகத்தில் தான் யார் பார்க்க மாட்டாங்க உன்னிடம் தனித்தன்மை என்ன இருக்குது அவன் தனித்தன்மையை புருப்பு பண்ணால் மட்டும்தான் அவன் மீது ஒரு பரிகா ஒரு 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 மரியாதை வரும் அந்த வகையில் சுப்பிரமணியபுரம் என்ற படம் எடுத்து நினை அந்த படத்தில் அவங்க தான் அப்ப கீரை ஒத்துட்டாங்க அப்போ தனித்தன்மையை புருப்பு பண்ணுவதற்கான ஒரு விஷயத்தையெல்லாம் தம்பி சுரேஷ் காமாச்சி சொல்வாங்கி அண்ணன் அழகா பண்ணுது தம்பி நீங்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறான்னு தம்பிங்க ஒரே நிமிஷத்தில் பேசி ஒர்க் அவுட் பண்ணி என்னை இயக்குனராக கொண்டு வந்திருக்காரில்ல அப்போ எனக்கு ஒரு எனக்கு ஒரு எனக்கு ஒரு மூத்த மகனோ அல்லது என்னை ஆளுமை கருக்கக்கூடிய எனது அப்பாவோ இருந்திருந்தால் நான் சொன்னதை கூட பயன் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது எங்கள் அப்பா சொன்னால் கேட்பா அதே போல ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருந்து இயக்குனர் இயக்குநர் ஆக்கியிருக்காங்கப்பா எங்கள் அப்பா இருந்திருந்தாருன்னா ஜெகநாதன் பிள்ளை இருந்திருந்தா செய்திருப்பாரோ அதை செய்திருங்கப்பா இட் இஸ் உன் வாழ்க்கை நாங்கள் இரண்டு நேரம் கலந்துருப்போம் எவ்வளோ உயரத்துக்கு பாருங்க ஒன்று இருக்க வயல் சென்றாலும் உங்களுக்கு கடமைப்பட்டேன்னு சொல்லிட்டான் சொல்லாமல் இருந்தது சங்கட்டம் ரொம்ப மகிழ்ச்சி ஸோ இந்த எல்லா தம்பிமார்களும் இந்த படத்தை நடித்த தலைவர் நிறைய நிகழ்வுகள் இருக்குது அதை நாங்கள் படிப்போம் ஆமாம் மீண்டும் மீண்டும் நான் சொன்னால் செயற்கையாகும் இந்த படம் நிறைவாக வந்திருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு ஆமாம் அது எனக்கு பிடிச்சிருக்குன்ற காரணத்தினால்தான் இவ்வளோ நேரம் முகம் நல்லா இருக்குது என் மனைவி வந்திருக்காங்க ஆமா எனக்கு வந்து வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் எனக்கு இனிமே அவள் தான் எங்கள் அம்மா இல்லை எங்கள் அப்பா இல்லை என் தாயாகவும் தந்தையாகவும் பார்க்கக்கூடிய மனைவி தன் மகன் வரல அது திரும்பி சொல்கிறேன் அர்ஜுன் சார் வரல அதையும் சொல்லி பண்ண நான் இதெல்லாம் நிறைய சொல்லி பண்ணான் என் மனைவி எனக்காகலைன்ற போது அப்புறம் உமாபதிக்காக தான் சிவ மகன் தந்தை ஏற்றா அதே மாதிரி என் மகள் எந்த நிகழ்வுகளுக்குமே போனதில்லை ஜஸ்ட் ஒரு கோல்டு மெடல் வாங்க ஃபுல்லாக ஆமாம் அது பந்துருக்கு என் மகன் மருமகன் மேலே உட்காந்துருக்காரு அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு அவரையும் ஒரு ரெண்டு சில நடிக்க வச்சுருப்பான் ஒட்டும் லாக் பண்ணி வச்சுருக்கோம் ஆமாம் ஆமாம் அதே மேலே எங்கள் எங் எங்களுடைய இன்னொரு மகள் எங்கள் குடும்பத்துக்கு வந்த ஐஸ்வர்யம் பெரிய பெரிய கொடை காலம் எங்களுக்கு கொடுத்த கொடை ஒரு ஆறு ஏழு மொழிகள் பேசக்கூடிய அளவுக்கு வல்லமை புரட்சி ஜெயலலிதா அம்மாவுக்கு பிறகு பல மொழிகள் பேசக்கூடிய சீதா பயணம் என்ற ஒரு படத்தை அவங்களுக்காக வச்சு மிக பிரமாண்டமான படப்பை தனது மகளுக்காக ஒரு படைப்பை ஏற்றுருக்காங்க அர்ஜுன் சார் ஆமாம் அவருடைய உடன்பிறந்து தங்கை அஞ்சனா பாப்பா வந்திருக்காங்க இது ஒரு அற்புதமான குடும்ப விழா அதை இன்னி பல வருடங்களாக பார்த்துருக்குறீங்க இதை அன்பத்தஞ்சி சமத்துக்கு நீங்கள் அஞ்சரை மணிக்கு ஃப்ளைட் பிடிச்சி ஃபுல்லாக ஓடி வந்து உட்காந்துட்டு ரொம்ப மேலே சொல்லுற மாதிரி எல்லோருமே நல்லவர்கள் மாதிரி நல்லவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு காரியத்தை சேரும் அது நல்லதாகவே நடக்கும் அந்த நல்லதை உங்களோட மட்டும்தான் நாங்கள் சேர் செய்வோம் எனக்கு இனிமேல் ஒன்றும் பிரச்சனை கிடையாது கனவு நிறையாக இருக்கிறது இந்த இந்த சபையில் அவையில் அமைந்திருக்கக்கூடியவர்களுடைய துயரத்தில் ஷேர் படிக்கணும் நிறைய நாள் கனவு இப்போ தான் மகனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு நான் வல்லமை கொண்டவனாக எனக்கு வந்து இருக்கிற பொழுது நிச்சயமாக அது உங்களோட நான் ஷேர் பண்ணிப்பேன் ஏன்னா உலக இவ்வளோ தான் எவனுக்கு எப்போ எதுன்னே தெரியாது இந்த படம் நிச்சயமாக இந்த ராஜா கிரி கூண்டுக்குள்ளே இருந்துச்சு இப்போ ஒரு அற்புதமான தருணத்துல கூண்டி விட்டு வெளியில் வந்து பறக்குது மறுபடியும் எங்கள் ஐயா சொன்ன மாதிரி தான் தங்க கிளியாக பபடி வர எல்லாம் இரவு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் யாரையாவது விட்டுருந்தால் நிறைய மேடைகள் இருக்க இங்கே பேச போகிறோம் சேனலில் விடாது அதனால் யாராவது விட்டுருந்தா பண்ணிக்க அப்போ ஃபோன் போட்டு அழுகாது மகிழ்ச்சி அப்புறம் என்னையும் ஒரு நாயகனாக ஒத்துக்கிட்டு இந்த பாடல்களுக்கு நடிப்பதற்கு ஒத்துக்கொண்டு அந்த பொண்ணுங்களேன் இவருக்க அய்யய்யோ இல்ல சினிமா அப்படி இல்ல அனுபவம் தான் அந்த அனுபவங்கள் வந்து உள்வாங்கிக்கிறது பெர்ஃபார்ம் எனக்கு நம்பிக்கை உள்வாங்க சாமி சாருக்கு ஒரு நாற்பத்தி அஞ்சு வயசா வித்தியாசம் என் மீது உண்ட நம்பிக்கை அவருக்கு தந்தையாக நடித்தேன் அதே போல எனக்கு அற்புதமான சகோதரி சொன்னாங்க ராஜா இங்கே கிளிகள் இங்கே ராஜா இங்கே கிளிகள் இங்கே இன்னும் ரெண்டு கிளி இருக்குது அந்த ரெண்டு கிளி ஆமாம் ஆமாம் இந்த அந்த கிளிக்கு ரெக்கம் வச்சு கொஞ்சம் பறந்தாங்கிறது தெரியுது ஸோ எல்லா இறைவனுக்கு நன்றி உங்கள் அனைவருக்கும் ஒன்பது மணி வரைக்கும் இருக்கிறீங்க ஐயா நிலை சுந்தரராஜன் சார் ரொம்ப மகிழ்ச்சி எல்லாருக்கும் நன்றி எல்லாருக்கும்